வணக்கம் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நண்பன் டாக்டர் ஏஜிஎஸ் கோல்டுஜி. ஒரு நிமிஷம் இந்த பதிவை தள்ளிடாதீங்க, உங்கள் அக்கறை கொண்டு இந்த பதிவு. இதை கூர்ந்து வேலைக்கு போகிற சகோதரர்களும், காலேஜுக்கு போகிற சகோதரர்களும், ஆஃபீஸ் போகிற சகோதரர்களுக்கும் அனைவருக்கும் என்ன என்றால், இன்னைக்கு விபத்து நிறையா நடக்கிறது. ஆனால் விபத்து எதனால் நடக்குது, யாரால் நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் விபத்து நடக்குது. விபத்தால் உயிரிழந்தவங்க எவ்வளோ பேர். அதனால் தயவு கூர்ந்து நண்பர்களே, உறவுகளே, சொந்தங்களே, நீங்கள் அனைவரும் ஹெல்மெட்டை பயணிங்கள். இன்னைக்கு விபத்தால் நிறைய குடும்பம் இழந்தது தெரியும். ஆனால் இப்போ ஹெல்மெட் போடாதான் ஃபைன் கட்டி நிறைய குடும்பம் கஷ்டத்தில் இருக்குதுன்னு தெரியும். நம்ம ஹெல்மெட் போடுறதுனால் நம்மளுக்கு, நம்ம குடும்பத்துக்கு நல்லது. ஹெல்மெட்டு எதுக்கு போட சொல்கிறாங்கன்னா, ஃபைன் எதுக்கு அதிகமாக கட்டுறாங்கன்னா, ஹெல்மெட்டு நீங்கள் போடலைன்னா ஃபைனு, ஹெல்மெட்டு போட்டால் ஃபைன் இல்லை. அதனால் ஹெல்மெட்டை கட்டாயம் நீங்கள் அணியுங்க. எங்கே போனாலும் ஹெல்மெட்டை யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபைன் வராது. இன்னைக்கு கடன் நிறைய பேர் வாங்கி ஹெல்மெட்டு ஃபைன் கட்டுறார்கள். நம்ம ஹெல்மெட்டை போட்டால் ஃபைன் கட்ட வேண்டிய வேலை இல்லை. அதனால் தயவு கூர்ந்து வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க, இதுபோல் நண்பர்கள், நீங்கள் அனைவரும் கட்டாயமாக ஹெல்மெட் அணிந்தால் உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. அதனால் விபத்து கம்மியாகும். யாருக்கு நம்மளுக்கு எதிரில் வரவங்களுக்கு அடிபட்டாலும் கஷ்டம்தான், நம்மளுக்கு அடிபட்டாலும் கஷ்டம்தான். அதனால் எல்லாருடைய நல்லதை நினைத்து ஹெல்மெட்டை போட்டால் விபத்து கம்மியாகும், ஃபைன் கம்மியாகும், நம்மளும் நிம்மதியாக வாங்குற சம்பளத்தை வச்சுன்னு குடும்பத்தை ஓட்டிக்கலாம். இதை கூர்ந்து இந்த பதிவை பார்க்கிற நண்பர்கள், உறவினர்கள், என்னுடைய சொந்தங்கள், யூடியூப் சேனலில் இருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்களும் லைக் பண்ணுறவங்களும் ஹெல்மெட் அணிவோம். ஆக்சிடென்ட் ஆகாமல், அடிபடாமல், உயிர்கள் விபத்துகள் நடக்காமல் பார்த்துக்குவது உங்களுடைய கடமை, என்னுடைய கடமை. கட்டாயமாக ஹெல்மெட் அணிவோம். வணக்கம்.